வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல சந்திர நாடியோட எளிமையை பத்தி பார்க்க போறோம். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுல சந்திர நாடியை பத்தி சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இப்ப புதுசா சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சந்திர நாடியோட முக்கியத்துவம் தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்த இப்ப நம்ம பதிவு பண்றோம். சந்திர நாடி வந்து ஒரு ரொம்ப வந்து எளிமையானது. எளிமையா அப்படின்னா வர்றவங்க என்ன நோக்கத்தோட நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க, அவங்க கேட்குற கேள்விக்கான பலனை எப்படி அனுபவிக்க போறாங்க, இப்ப அவங்க என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லும் இந்த சந்திர நாடி. அதை நம்ம துல்லியமா பார்க்க தெரியணும். அதுக்கு எப்பயுமே பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம் இது எல்லாமே நம்மளுக்கு கரெக்டா தெரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப துல்லியமா பலனை சொல்லிடலாம். அந்த பலனும் அவங்க வர்றவங்களுடைய வயசுக்கு ஏற்றபடி அந்த ஜாதகர், அந்த நம்மகிட்ட கொடுத்த ஜாதகம் என்ன ஏஜ், அவங்களுடைய பேக்ரவுண்டு தெரிஞ்சு சொன்னோம் அப்படின்னா ஓரளவு அவங்க வந்து எஜுகேட்டடா இருக்கிறாங்களா, இல்லை ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கிறாங்களா, இல்லை சிட்டிலேருந்து வந்திருக்கிறாங்களா, எப்படி வந்திருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி சொல்லிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து துல்லியமான பலனை சொல்லலாம். ஓகேங்களா? ஒரே மாதிரி பலன் வந்து எல்லாருக்கும் வேலை செய்யாதுங்க. ஒரே மாதிரி கிரக அமைப்பில் உள்ள எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. நான் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து பொதுவாக ஒரு குரூப்ல போடுறாங்க, குரூப்ல போட்டு இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அவங்கவுங்களும் அந்த ஜாதகத்துக்கு என்ன விதிகளை படிச்சிருக்காங்களோ அதை தான் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அந்த விதி வேலை செய்யுமா அப்படின்லாம் கிடையாது. இப்போ ஒரு டாக்டர் ஆகிறதுக்கான ஒரு ரூல் இருக்கு அப்படின்னா அந்த ரூல் இருக்கிற ஜாதகம் எல்லாமே டாக்டர் ஆவறது இல்லை. ஓகேங்களா? ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறாங்க, இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல உள்ள அமைப்புல அவங்க பிறந்த காலகட்டத்துல எத்தனை லட்சம் பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்குமே அந்த கிரக அமைப்புகள் இருக்கும். எல்லாருமே அது போல ஆகுறாங்கன்னா இல்லை. அவங்கவுங்க பேக்ரவுண்டு, அவங்க வளர்ந்த விதம், அவங்க அம்மா அப்பாவோட நாலேஜ், அதுக்கு ஏற்றபடி தான் அந்த ஜாதகம் வளர்ச்சி அடையுது. அதனால ஒரு ஜாதகத்தை பார்த்து பொதுவா பலன் சொல்றது அப்படின்றது சிறப்பான பலனா இருக்காது. அவங்ககிட்ட நம்ம கிட்ட வந்து நம்ம இந்த நிலையில இருக்கோம். ஜோதிடம் அப்படின்றதே வழிகாட்டுறது தாங்க, வழிகாட்டுறது தான். நம்ம கடவுள் இல்லை அவங்களுக்கு இப்படிலாம் இருக்கும் அப்படிலாம் இருக்கும், பின்னாடி பெரிய ஆள் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு. ஓகேங்களா? இப்படி இருக்கு, இப்படி நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அந்த வகையில சந்திரன் நாடி வந்து எளிமையா ஜட்ஜ் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். அப்ப நம்ம ஒரு ஜாதகத்துல ஒரு கிளைண்ட் வந்து நம்மகிட்ட ஜாதகத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல வந்து இன்னைக்கு கோச்சார சந்திரனை எடுத்து அதுல அப்ளை பண்ணிக்கணும். கோச்சாரத்துல சந்திரனை மட்டும் எடுத்துக்கிறோம், சந்திரனை மட்டும் எடுத்து போடுறோம். ஓகேங்களா? ஒரு உதாரணம் போடுறேன். இப்ப இது ஒரு சார்ட்னு வச்சுங்க. இது வந்து இன்னைக்கு கோச்சார சந்திரன் உதாரணத்துக்கு இந்த இடத்துல இருக்கு. கோச்சார சந்திரனை நான் வெளியில போடுறேன்.
கோச்சார சந்திரன் சிம்மத்துல இன்னைக்கு இருக்கு அப்படின்னு வச்சுங்க. அவங்க ஜாதகத்துல சிம்மத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு செவ்வாய் இருக்கு அவங்க ஜாதகத்துல. செவ்வாய் அவங்க ஜாதகத்துல இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து விருச்சிக லக்கணமா இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது கோச்சார சந்திரன் வெளியில இதுதான் கோச்சார சந்திரன் இங்க போட்டிருக்கோம். அவங்க ஜாதகத்துல செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கு. அது லக்னாதிபதியா இருக்கிறாரு, அவரே 8ஆம் அதிபதி. அப்ப முதல்ல என்ன கேள்வி, அதாவது கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில ஏதாவது கிரகம் இருக்கணும். கிரகம் இருந்தா அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான கேள்வி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இந்த கிரக காரகத்துவம் தொடர்பான கேள்வி. அப்ப செவ்வாயோட காரகத்துவம் என்ன? வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேள்வியா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாம் வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா அப்படின்ற கேள்வியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். செவ்வாயோட காரகத்துவத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடணும். அப்ப செவ்வாய் ஆதிபத்தியம் அப்படின்னு போகும்போது செவ்வாய் வந்து லக்னாதிபதி, அவரே 8ஆம் அதிபதி. அப்ப செவ்வாய் அப்படின்ட்டு லக்னாதிபதி அப்படின்றதால செவ்வாய்ன்றது உத்தியோகக்காரன், வேலையை பத்தியும் கேட்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கு, வேலை தொழிலை பத்தி கேட்கலாம், ஒரு அரசு வேலையை பத்தி கேட்கலாம். 10ஆம் இடம் அப்படின்றது அது சிம்ம வீட்டுல செவ்வாய் இருக்கு, அது மேல கோச்சார சந்திரன் பயணிக்குது. அப்போ ஒரு அரசு வேலைக்கு அப்படின்னு கேட்கலாம். அது போல யூனிஃபார்ம் போட்ட வேலை இல்ல ஐஏஎஸ். ஏன்னா செவ்வாய் வந்து திக்பலமா இருக்கு 10ஆம் இடத்துல. அப்ப உயர்வான படிப்புக்கு அது உண்டான வேலை, அதுக்கான கேள்வியை கேட்கலாம். ஓகேங்களா? அப்ப 8ஆம் அதிபதி அப்படின்றதால ஒரு வலி, வேதனை, கஷ்டம், கண்டம் இது சார்ந்து ஒரு கேள்வியை கேட்கலாம். அப்ப ஆதிபத்தியம் தொடர்பான ஒரு கேள்வி, பிளஸ் அந்த கிரக காரகத்துவம் தொடர்பாக ஒரு கேள்வி. அது வந்து எந்த ராசியில இருக்குதோ அந்த ராசியோட தன்மையை இணைச்சி கேட்கணும். அப்ப செவ்வாய் சூரியன் அப்படின்னு இணைச்சிக்கிறோம். அப்ப உயர் பதவி எனக்கு கிடைக்குமா அப்படின்றது போல கூட கேட்கலாம். ஓகேங்களா? செவ்வாயோட காரகத்துவம் தொடர்பான கேள்விதான் இந்த காலகட்டத்தில் அதிகமா இருக்கும். சரி, அதை நல்லா சிறப்பா அனுபவிக்க போறாங்களா அப்படின்னா அவங்க ஜாதகத்துல உதாரணத்துக்கு இந்த இடத்துல குரு இருக்குது, அவங்க ஜாதகத்துல குரு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப குரு இருக்குன்னா அவங்க கேட்ட கேள்வி சுபமா அனுபவிக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு அவங்களுக்கு இப்ப சந்திர புத்தி, உதாரணத்துக்கு ஏதோ சந்திர புத்தியே நடக்குது அப்படின்னா சந்திரன் வந்து இவங்க லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னா 9ஆம் அதிபதியும் வந்து அந்த உத்தியோகத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாரு, உயர் பதவியை கொடுப்பாரு.
அந்த குரு புத்தி நடந்தாலும் பரவாயில்ல, அதுவும் வந்து நல்லா ஒரு அவங்களுக்கு வந்து மேன்மையான விஷயத்தை கொடுங்க. இந்த செவ்வாய் வந்து கோச்சார சந்திரன் அடுத்து தொட போறது சுபகிரகமா இருக்கிறதால அவங்க கேட்ட கேள்வி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு சிறப்பா நடக்கும் அப்படின்றத அவங்க ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தியை வச்சு சொல்லலாம். ஓகேங்களா? நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோச்சார சந்திரன் பயணிக்க கோச்சாரத்துல இருந்து சந்திரனை மட்டும் எடுத்து போட்டுக்கிறோம். அந்த கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில கிரகம் இருக்குதான்னு பாக்குறோம். கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரக காரத்துவம் தொடர்பான கேள்வி, அந்த கேள்வியை வந்து எப்படி அனுபவிக்க போறாங்க, அந்த கிரக காரத்துவம் தொடர்பான கேள்வி, இல்ல ஆதிபத்தியம் தொடர்பான கேள்வி. ஓகேங்களா? இல்ல அந்த கேள்விக்கான விஷயத்தை எப்படி இவங்களுக்கு அனுபவிக்க போறாங்க அப்படின்றத அடுத்த கட்டத்திலே குரு இருக்கு அப்படின்னா, இல்ல சுபகிரகங்கள் இருக்கு அப்படின்னா அதை வந்து நல்லா உடனே நல்லபடியா அனுபவிக்க போறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த நல்லபடியா அனுபவிக்கிறத எப்படி அப்படின்றத அவங்க ஜாதகத்துல இருக்கிற தசாபுத்தி சொல்லும். ஓகேங்களா? அப்ப இந்த காலகட்டத்துல இந்த கேள்வியை சொன்ன செவ்வாய் வந்து கோச்சாரத்துல எங்க இருக்குன்னு பாக்குறோம். கோச்சாரத்துல லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது நீசமா இருக்குது. அதனால செவ்வாய் கடந்த உடனே செவ்வாய் நீசமானது, அதாவது கோச்சாரத்தை நம்ம கேள்வியை சுட்டி காட்டின அந்த பிறந்த கால கிரகம் கோச்சாரத்துல எங்க இருக்குன்னு பாக்குறோம். கோச்சாரத்துல நீசமா இருக்கு. அப்ப நீசமா இருக்கும்போது எப்ப கிடைக்கும் அப்படின்னா அந்த நீசமானது இப்ப கடகத்துல தானே இருக்கு செவ்வாய், அது வந்து இந்த இடத்துக்கு வந்த உடனே அதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது சுபமா அனுபவிக்க போறீங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்றது அந்த சந்திரன் வந்து குருவை தொட போறதால. ஓகேங்களா? அதுவே வந்து அந்த குரு இல்லை, அங்க வந்து கேதுவோ ராகுவோ சனியோ இருக்கு, ஒரு கேது இருக்குன்னு வச்சுங்க. இந்த இடத்துல அவங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல கேது இருக்கு. கேது இருக்கு அப்படின்னா இப்ப நீங்க கேட்ட கேள்வி இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தடையா இருக்கும். நீங்க போனாலும் இப்ப வந்து ஒரு தடையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அந்த தடை எவ்வளவு காலன்றதை அவங்க ஜாதகத்துல இருக்கிற தசாபுத்தியை பார்த்து சொல்லலாம். தசாபுத்தியும் அதே தாங்க சொல்லும். ஓகேங்களா? இங்க கிடைக்குதுன்னா அங்க கிடைக்கிற போல விஷயத்த சொல்லும், இங்க தடையாகுதுன்னா தடையாகிற போல விஷயத்த தசாபுத்தி சொல்லும். ஓகேங்களா? இப்படிதான் அந்த கேள்வியை நாம ஒரு எடுக்கணுங்க. அடுத்தது அங்க பயணிக்கிற ராசியில கிரகம் இல்லை, கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில கிரகம் இல்லை அப்படின்னா அதை வந்து எந்த கிரகமாவது பார்க்குதான்னு பார்க்கணும். ஒருவேளை சனி பகவான் பார்க்குறாருன்னு வச்சு, சனி பகவான் வந்து அவங்க பிறந்த கால ஜாதகத்துல இந்த இடத்துல இருக்கிறாரு சனி பகவான் 3ஆம் பார்வையா பார்ப்பாரு. சனி பகவான் வந்து இந்த லக்னம் அதே விருச்சிக லக்னம் தான் போட்டிருக்கேன். சனி பகவான் வந்து 3ஆம் பார்வையா பார்ப்பாரு. இப்ப அந்த வயசுக்கு ஏற்றபடி தான் கேள்வியை சொல்லணும். அப்ப சனி பகவான் அப்படின்னும் போது ஒரு 30 வயசுல வந்திருக்காங்கன்னா தொழிலை பத்தி கேட்கலாம், வேலையை பத்தி கேட்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனியோட 3ஆம் பார்வை அப்படின்றது தொழிலை பத்தி கேட்கலாம், வேலையை பத்தி கேட்கலாம் அப்படின்னு சொல்றோம். அப்ப சனி எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம்? இந்த 3வது வீட்டுக்கும் இந்த 4வது வீட்டுக்கும் ஆதிபத்தியம். அவரு 8ஆம் இடத்துல இருந்து கேட்கிறாரு. அப்ப வேலையில ஒரு பிரச்சனை, அது இந்த 8ஆம் இடத்தை கூட சேர்த்துக்கணும். சனி பகவான் கோச்சார சந்திரனை பாக்குறாரு. அவர் எந்த இடத்துல இருந்து பாக்குறாருன்னா 8ஆம் இடத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப வேலையில ஒரு பிரச்சனையோடய ஒரு கஷ்டத்தோடய ஒரு அவமானப்பட்டோ அது சார்ந்து வேலையில கஷ்டமா இருக்கு அப்படின்னு அந்த 8ஆம் இடத்தை சேர்த்துக்கணுங்க. அது சார்ந்து கேள்வி இருக்கலாம். இப்ப 4ஆம் இடத்து அதிபதி அவரு. 4ஆம் இடம் அப்படின்றது வீடு கட்டுறதால இல்ல விபத்து ஆகி விபத்து அது போல கஷ்டம் வந்து அது போல கேள்வியா இருக்கலாம். ஏன்னா 4ஆம் அதிபதி 8க்கு போய் அங்கேருந்து கோச்சார சந்திரனை தொடர்பு கொள்றாரு அப்படி கேட்கலாம். 3ஆம் அதிபதி அப்படின்றதால ஒரு இடமாற்றத்தால ஒரு இடமாற்றம் ஆவறது அது தொடர்பா கேட்கலாம். ஓகேங்களா? ஒரு இதை விற்கிறோம், விற்கிறதால இப்போ வந்து லாஸ் ஆகுமா அப்படின்னு அது தொடர்பா கேட்கலாம். 3ஆம் அதிபதி அப்படின்றதால ஒரு இடம் விற்கிறது. சனி பகவான் அப்படின்னு வந்து 8ல இருக்கிறார், நம்ம கிட்ட இருந்து ஒரு இது லாஸ் ஆகணும்னு அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த சனி பகவான் பாக்குற பாக்குற அப்ப இந்த கோச்சார சந்திரன் பயணிக்கிற இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னும் போது எந்த கிரகம் பாக்குதுன்னு பாக்குறோம். சனி பகவான் பாக்குறாரு. அப்ப சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்து பாக்குறதால அந்த 8ஆம் இடத்தோட சேர்த்து அந்த சனி பகவானுடைய காரத்துவத்தையும் சேர்த்து சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து 3ஆம் இடம் 4ஆம் இடம் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து சொல்றோம். அப்ப சனின்றது வேலை, சனின்றது வேலைக்காரங்க, சனி அப்படின்றது பெரும்பாலும் இடமாற்றத்தையும் குறிக்கும், சனின்றது தொழில் அமையிறது, இது போல தன்மையெல்லாம் இந்த காலகட்டத்துல கேட்கலாம். ஓகேங்களா? எந்த கிரகமும் பார்க்கல, அப்போ ஒரு கிரகத்தை கடந்து வந்திருக்கு அப்படின்னு வச்சுங்க. இப்ப நம்ம சேர்ந்த கிரகம் பார்த்தோம், ஒரு கிரகம் பார்த்துருக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஒரு கிரகத்தை வந்து கடந்து வந்திருக்கு. பிறந்த கால ஜாதகத்துல குருவை கடந்து தான் கோச்சார சந்திரன் வந்திருக்கு அப்படின்னா இந்த இடத்துல எதுவும் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கல. ஓகேங்களா? அப்ப குருவோட ஆதிபத்தியம் தொடர்பான கேள்வி, குருவோட காரகத்துவ கேள்வி தான் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல போகுது நம்மளுக்கு. இவரே 5ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி அப்படின்றதால குரு குழந்தையை பத்தி கேட்கலாம், பொருளாதாரத்தை பத்தி கேட்கலாம். இவங்க ஜாதகத்திலே அது பொருளாதாரத்துக்கான கிரகம் தான். 2ஆம் அதிபதி பொருளாதாரத்தை பத்தி குழந்தையை பத்தி கேட்கறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு, இல்லை பொருளாதார வரவு பண வரவு எப்படி இருக்கு, அப்படின்னு கேட்கலாம். அப்ப எந்த நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களோ அதை சொல்லலாம். குரு வந்து லக்னத்துக்கு 9லேருந்து போறாங்க. 9 அப்படின்னும் போது ஆன்மீகம் தொடர்பான வெளிநாடு போகலாமா, இல்லை வெளிநாடு தொடர்பாக கேள்வியா இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா மீனத்துக்கு அதிபதி அவரு. 5ஆம் இடம்ன்றது 9ஆம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணும். திரிகோணத்தில் தான் இருக்கு. அதனால வெளிநாடு போறதை பத்தியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாடு போகலாமா அப்படின்னு கேட்கலாம். அது நடக்கிற தசாபுத்தியை வச்சு சொல்லலாம். அடுத்ததா கடந்து வந்த கிரகம். இங்கேயும் கிரகம் இல்லை, இங்கேயும் கிரகம் இல்லை. அடுத்தது தொடப்போற கிரகம். தொடப்போற கிரகம் அப்படின்னும் போது ஒரு ராகுன்னு வச்சுங்க. தொடப்போற கிரகம் ராகுவா இருந்தது. சந்திரன் வந்து ராகு தான் தொடப்போகுது. அப்ப நீங்க இது வரைக்கும் என்ன விஷயம் செஞ்சுட்டு வந்தீங்களோ அது வந்து சுபமா நடக்குது. இனிமே ஒரு விஷயம் செய்யலான்னு இருக்கேன், அது நல்லபடியா நடக்குமா அப்படின்றதுக்காக கேட்க வந்திருக்காங்க. அப்புறம் இல்ல வெளிநாடு, இந்த ராகுவோட காரகத்துவம் தான் கேள்வி, அதை அனுபவிக்க போறாங்க. ஓகேங்களா? அது எந்த விஷயம் செஞ்சாலும் அது பிரச்சனையா இருக்க போகுது அப்படின்றத அடுத்த கட்டத்துல இருக்கிற ராகு சொல்லுது. ஒரு விஷயம் செஞ்சுட்டு அந்த பலனை தான் வந்து இப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு, இல்லை பிரச்சனையா ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை இன்னும் வளருமா, இல்லை இதோட சரியா போயிடுமா அப்படின்னு கேட்க வந்திருப்பாங்க. அப்ப அந்த ராகு தான் தொடப்போகுது அப்படின்னும் போது அந்த பிரச்சனை வளரும், இல்லை அது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஏன்னா அந்த ராகு தான் தொடப்போகுதுன்னும் போது அது தொடர்பான கேள்வியா தான் இருக்கு. ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கான கேள்வியா இருக்கும். ஓகேங்களா? அது தசாபுத்தியை பார்த்து நம்ம அதுக்கு ரிசல்ட் சொல்லிடலாம். ஒரு நிறைய கிரகம் இருக்கு. இங்க வந்து ஒரு இந்த இடத்துல இருந்து ஒரு குரு இருக்கு, சனி இருக்கு, ஒரு சந்திரன் இருக்கு அப்படின்னா 3 கிரகம் வந்து ஒரு ராசியில இருக்கு. அந்த 3 கிரகம் அந்த குருவோட பார்வை இருக்கு. அப்ப குருவோட காரகத்துவம் இதுல முக்கியமான கேள்வியா இருக்கும். இதுல எது அதிக பார்வை வாங்கியிருக்கோ அந்த குருவோட இந்த பாக்குற கிரகம் அதுதான் எடுத்துக்கணும். குரு தான் பாக்குது 5ஆம் பார்வையா, இங்கேருந்து 5ஆம் பார்வையா குரு தான் பாக்குது. அப்ப குருவோட காரத்துவ கேள்வி எடுத்துக்கலாம். சனி கூட சேர்ந்திருக்கிறதால அவர் பாதகாதிபதி கூட இருக்கிறதால ஒரு குழந்தை பாக்கியத்துல தடை, பொருளாதார தடை இருக்கு அப்படின்னு அந்த அந்த கேள்வியை கூட இருக்கிற கிரகங்களோட சேர்த்துக்கணும். ஓகேங்களா? அப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அதனுடைய காரத்துவத்தை சேர்த்துக்கணும். இல்லை இங்கேருந்து ஒரு கிரகம், இங்கேருந்து சனி வந்து அந்த குருவை பார்க்குது, பார்த்து இங்கேருந்து சனி வந்து அதை பார்த்து அதுக்கப்புறம் குரு பார்க்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். குரு பார்க்குது, குழந்தைய பற்றி கேட்குறீங்க, ஆனால் சனியோட பார்வை இருக்கிறதால தாமதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அதுபோல் பார்வை பெற்ற எந்த கிரகத்தோடைய பார்வை வாங்கி ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்றத நம்ம பார்த்து சொல்லணும். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் அந்த அந்த கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில இருக்கு அப்படின்னு வச்சுங்க. கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்கு இப்ப 3 கிரகம் இருக்கு. இதுல எந்த கேள்வியை சொல்றதுன்னு வரும்ல. இப்ப இதுல எந்த கேள்வி சொல்றதுன்னா, இதுல அதிக பாகை வாங்கிய கிரகம் எதுன்னு பாருங்க. இப்ப சூரியன் தான் அதிக பாகை வாங்கியிருக்குன்னா அரசு வேலையை பத்தி, ஏன்னா 10ஆம் இடம் வந்து வேலை தொழில், அது சூரியனே அங்கேயே திக்பலமா இருக்கிறாரு. அப்ப 10ஆம் இடம் அரசு வேலை தொடர்பான கேள்விக்கு தான் முக்கியத்துவமா இருக்கும். அதுக்கப்புறம் திருமணத்தை சார்ந்து கேட்கலாம், அப்புறம் வெளிநாடு போறதை பத்தி கேட்கலாம், இல்ல அம்மாவை பத்தி கேட்கலாம். இப்ப அதிக பாகை பெற்ற கிரகம் வந்து முதன்மையான கேள்வியை சொல்லும். ஓகேங்களா? இப்படிதான் சந்திர நாடி வேலை செய்யுது. அதாவது ஒரு கிரகம் பயணிக்கிற ராசியில, கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில கிரகம் இருக்கணும். கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில கிரகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கோச்சார சந்திரனா பார்வை, கோச்சார சந்திரனை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த பார்க்குற கிரகத்தோட காரத்துவ கேள்வியா இருக்கும். அதுவும் இல்லைன்னா கடந்து வந்த கிரகத்தோட கேள்வியா இருக்கும். அதுவும் இல்லைன்னா தொட போற கிரகத்தோட கேள்வியா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கிரகம் எந்த பாவத்துல போதோ, லக்கணத்துல இருந்து எந்த பாவமோ அந்த பாவம் தொடர்பான கேள்வியா இருக்கும். நம்ம அந்த கோச்சார சந்திரனை சுட்டி காட்டிய கிரகம் எந்த கிரகமா இருக்கோ அந்த கிரக ஆதிபத்தியம் தொடர்பான கேள்வியும் இருக்கும். இதெல்லாம் எப்படி அனுபவிக்க போறாங்க அப்படின்றத கோச்சார சந்திரன் அடுத்து பயணிக்கிற ராசியில என்ன கிரகம் இருக்குதோ அதை சார்ந்துதான் அந்த கேள்வியோட பதிலும் அமையும். அப்படிதான் அவங்களுடைய தசாபுத்தியும் இருக்கும். அப்படி நீங்க பார்த்து பலன் சொன்னீங்கன்னா வர்ற வாடிக்கையாளர் மனசை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப எளிமையான முறை, பலனும் வந்து சரியா வரும், ரொம்ப அருமையா இருக்கும். இதை திருப்பூர் GK ஐயா அவங்க வந்து சிறப்பா இதை கண்டுபிடிச்சாங்க. அவங்க கிட்ட தான் நம்ம படித்தோம். அவங்கள தான் எல்லாத்துக்குமான குருநாதரா இருக்கிறாங்க எனக்கு. அவங்கள இந்த நேரத்துல வணங்கிக்கிறேன். சிறப்பான ஒரு முறை. அப்ளை பண்ண பார்க்கும்போது ரொம்ப மிராக்கலா இருக்கும். ஒரு என்ன சொல்றது அப்படின்னு தெரியல அப்படின்னா அந்த நேரத்துல சந்திரனை எடுத்து போட்டு அப்ப அந்த லக்கணத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். இப்ப என்ன மனநிலையோட இருக்கிறாங்க அப்படின்னு கோச்சார லக்கணத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அது நீங்க பார்க்க பார்க்க வந்துடும். உடனே வராதுங்க. நீங்க உடனே எடுத்த உடனே இன்னைக்கு வர்றவங்களுக்கு கேள்வியை சொல்லிடணும் அப்படின்னு இல்லாம அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சொல்லி பாருங்க. நேத்து நம்மகிட்ட ஒரு ஜாதகம் வந்தது, இந்த நேரத்துல வந்தது, அப்ப நேத்து கோச்சார சந்திரன் எங்க இருந்தது, அப்ப இந்த கேள்வி அவங்க கேட்டாங்க, இதுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த கேள்வியை வாடிக்கையாளர்கள் சொல்லலாம். அது வந்து மிராக்கலா இருக்கும், அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், நான் சொல்லாமே நீங்க கேள்வியை சொல்லிட்டீங்களே அப்படின்னு. அது சில பேர் ஓரையை வச்சு சொல்லுவாங்க, வர்றவ நிமித்தத்தை வச்சு சொல்லுவாங்க, எல்லாமே சரியா இருக்கும். அவங்கவுங்களுக்கு தெய்வ அனுகிரகமும் குருநாதரோட ஆசீர்வாதமும் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் வந்து சிறப்பாக சொல்லலாம். இவ்வளோ நீங்களும் சந்திரநாடியை பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவ்வளோதான் அது. கோச்சார சந்திரனை மட்டும் எடுத்து அவங்க ஜாதகம் கொடுத்தாங்கன்னா அதுல பிறந்த காலத்துல சைட்ல போட்டுங்க, அங்க எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. இல்லை அப்படின்னா எந்த கிரகம் தான் பாக்குதான்னு பாருங்க. இல்லை எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்குன்னு பாருங்க. இல்லை எந்த கிரகத்தை தொடப்போகுதுன்னு பாருங்க. இல்லை இது எல்லா நிலையிலும் கிரகம் தானே, எது அதிக பகை வாங்கியிருக்குன்னு பாருங்க. அதுதான் உங்களுடைய முக்கியமான கேள்வியா இருக்கும். முதல்ல சேர்ந்த கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில கிரகம் இருந்தா அந்த கிரகத்துக்கு அந்த பாவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஓகேங்களா?
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். நம்ம வீடியோ வந்து எல்லாமே வந்து பயன், அதாவது பலன் சொல்றதுக்கான வீடியோ தான். எல்லாமே ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு பலன் சொல்ற வீடியோ தான் போட்டிருக்கோம். ரொம்ப எளிமையா இருக்கும். பாருங்க. வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு, அந்த ஜோதிடம் சார்ந்த நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். இந்த சந்திர நாடி தொடர்பாக வகுப்பு, இல்லை திருமண பொருத்தம், நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கோம். எல்லாமே டெலகிராமில் ஆடியோ வகுப்பாக இருக்கும், வீடியோ வகுப்பு இல்லை, ஆடியோ வகுப்பாக இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். நிறைய 1000க்கும் மேற்பட்ட நண்பர்கள் படித்த அந்த வகுப்புகள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அது உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம நம்பர் 9865 550 210, 9865 550 210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் பதிவிடுங்க. ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.